2026 மார்ச்சுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு எல்லாமே நிவர்த்தி ஆகும். அந்த கடன்றதுலேருந்து நீங்கள் முழுசாகவே விடுபட்டு வருவீங்க. 2026 மார்ச் மாதம் வந்து சனி பயிற்சி ஆகுவார். அவர் வந்துட்டு பாத சனியாக உங்களுக்கு சஞ்சரிக்கும் போது அப்போ தான் வந்து இந்த டென்ஷன் வந்து ரிலீஃப் ஆவீங்க. இப்போ எல்லாரும் ஜெயிப்போம், எல்லாம் சில காலம் அப்படின்ற ஒரு சூழலில் வந்து ஒரு கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க. இந்த 2026 மார்ச்சுக்கு அப்புறம் நீங்கள் படிப்படியாக உங்கள் கடனெல்லாம் நிவர்த்தி செஞ்சு மிகப்பெரிய வெற்றியாளராக வருவீங்க. வெளிநாடு உங்களுக்கு சம்மந்தப்படும். நிறைய சதய நட்சத்திரக்காரவங்க பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருப்பாங்க, வேலைக்காக போயிருப்பாங்க, போயிட்டு வருவாங்க. அந்த குடும்பத்தில் வெளிநாடு சம்பந்தம் உண்டு. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு மட்டும் குறிப்பாக, அதாவது அவிட்டமும் சதயமும் வந்து நான் வந்து வெளிநாடு போவாங்க அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து அரசு வேலை கிடைப்பதற்கான அமைப்பு உண்டு. பணம் வந்து அடுத்த செகண்ட் வந்து கையை விட்டு போயிடும். அப்போ குரு பகவான் வந்து இவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு சூழல்ல இல்லை. சரி, அஞ்சாம் அதிபதி எப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்தா அவர் அஞ்சாம் அதிபதி மட்டும் இல்லை, இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதியும் ஆகிறாரு.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பிறக்க போகும் இந்த 2025 வருடம் கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் நிகழ்த்த போகுது, அவங்க எதுலெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், எதுலெல்லாம் ரொம்ப ஆனந்தமா இருக்கலாம், இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சின்னவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், இப்போ 2025 வருடம் பிறக்க போகுது சார்.
ஆமாங்க,
கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழ்த்த போகுது, குறிப்பாக உங்களுடைய தனித்துவம் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்க, இந்த வருஷம் மட்டும் இல்லப்பா, எல்லா வருடமுமே அவங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த திசைகள் நடக்கும் போது அவங்களுக்கு என்னென்ன மாற்றமும் ஏற்றமும் நிகழ போகுது, குறிப்பாக அவங்க வந்து எந்த இறைவனை வந்து இறுக பற்றி கொண்டால் வாழ்க்கையில் ஏற்றம் கிடைக்கும்னு நிறைய விளக்கங்களை கொடுப்பீங்க சார். இன்னைக்கு எங்களுக்காக கும்பராசி அன்பர்களுக்கான விளக்கங்களை கொடுங்க சார்.
நிச்சயமா மேம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 1ஆம் தேதி 1வது மாதம் அந்த இரவு 12 மணிக்கு அந்த ஆரம்பம் ஆகும் பொழுது இருக்கிற கிரக அமைப்புகள் இந்த வருடம் முழுக்க இவர்களுக்கு ஒரு பலனை கொடுக்க போகிறது. இவர்கள் பிறந்த பொழுதிலிருந்து ஒவ்வொரு திசையும் வந்து ஒவ்வொரு பலனை கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அது வாழ்நாள் ஃபுல்லாக ஒன்று கொடுத்துட்டு இருக்கு. அது இந்த 2025 பிறக்கும் அந்த டைம்ல இருக்கிற கிரக அமைப்புகளை இந்த வருடம் முழுக்க இவர்களுக்கு ஒரு பலனை கொடுக்க போகிறது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த கும்ப ராசி அப்படின்னு பார்க்கும்போது கும்ப ராசியிலே அதாவது அந்த ராசிக்கு அதிபதியும் நட்பு கிரகமான சுக்கிர பகவானும் வந்து ஜென்மத்திலே உட்கார்றாங்க ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா 2, 8 ராகு கேது இருக்கும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாம் அதிபதி அப்படின்ற குரு பகவான் வந்துட்டு 2க்கும் 11க்கும் அதிபதி குரு பகவான் வந்து வக்ரமாகி தன் வீட்டுக்கு 3இல் மறைகிறார். அதையும் நம்ம கவனிக்கணும். அதே போல பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லப்படுகிற புத பகவான் வந்துட்டு இந்த ராசிக்கு வந்து 10ஆம் இடத்துல போய் சஞ்சரிக்கிறார். இந்த அமைப்பு வந்து இவர்களுக்கு எப்படி இருக்கும்? அதே போல 3க்கும் 10க்கும் அதிபதி செவ்வாய் பகவான் வந்து நீசமாகி வக்ரமாகி இருக்கிறார். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2025 பொறுத்த வரைக்கும் கும்பராசி ஒரு குழப்பமான ஒரு காலகட்டமாகவே தான் இருக்கும்.
ஏழரை சனி வேற இருக்கே சார், அடிஷ்னலா.
ஆமாம், ஏழரை சனியும் இருக்கிறது, ஜென்ம சனியாக இருக்கிறது. அதில் இந்த 2025 பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு ரொம்ப ஒரு மன அழுத்தமான ஒரு காலகட்டம் தான் இருக்கும். ஏன்னா இருக்கிற கிரக அமைப்புகள்லாம் எதுவுமே இவர்களுக்கு பாசிட்டிவாக இல்லை. இவர் சொல்லுவாங்க, அதாவது இந்த மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் வந்து ராசி அதிபதியே சனி பகவான், ஏழரை சனியெல்லாம் வேலை செய்யாதுன்னு. ஆனால் கும்பராசிக்காரங்களை கேட்டாங்கன்னா கதறுவாங்க. அப்போது ரொம்பவே வந்து இப்போ ஆல்ரெடி வந்து 3 வருடமாகவே வந்து ரொம்ப ஒரு பொருளாதார நெருக்கடியில் தான் இருப்பாங்க. ஏற்கனவே வந்து நிறைய கடன்களை வாங்கிட்டு அதில் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போன ஆனி மாதத்துலேருந்து இப்போ வந்து சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிருக்காரு. இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மேலும் கடனை வாங்கியிருப்பாங்க. நான் தீபாவளிக்கு வந்து தொழில் செய்கிறேன், இந்த மாதிரி எல்லாம் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக மேலும் மேலும் வந்து கடனை வாங்கி கடன் தான் இப்போ வந்து கும்பராசிக்காரங்க யார் இருந்தாலும் கடன் இல்லைன்ற சொல்கிற ஆள் யாருமே கிடையாது. சார் கடன் இல்லைன்னா அங்கே வந்து நகையை அடகு வச்சுருப்பாங்க, இல்லை வந்து லோன் போட்டு ஒரு தொழில் பண்ணியிருப்பாங்க, லோன் போட்டு வீடு கட்டியிருப்பாங்க. மொத்தத்தில் கடன் இல்லாத கும்பராசிக்காரங்க இப்போ இருக்க முடியாது. அவர்களுக்கு ஆல்ரெடி வந்து இப்போ ஜென்ம சனி வேற வந்துட்டு வக்ரகதியிலிருந்து நிவர்த்தியாகி ஜென்ம சனியாகவே முழுசாக வேலை செய்யும்போது இந்த 2025 பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம்தான், அதை பற்றி பார்க்கலாம். மற்றது அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் ரொம்ப மன அழுத்தம், டிப்ரெஷனில் இருப்பாங்க. இவர்கள் அந்த சனி பகவானும் வந்து ஜென்ம சனியாகவே எப்பவுமே வந்து குரு ஜென்மத்தில் உட்காந்தாலுமே சரி, சனி பகவான் ஜென்மத்தில் உட்காந்தாலுமே சரி, ரொம்ப வந்து மன குழப்பத்தில் தான் இருப்பாங்க. இப்போ வந்து ராமர் வந்து வனவாசம் போனதே வந்து ஜென்ம குரு அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் தான். அந்த மாதிரி இப்போ ஜென்ம சனி அப்படின்றது வந்து இவர்களுக்கு ரொம்பவே டிப்ரெஷனை கொடுக்கும். அதாவது இந்த எங்கெங்கெல்லாம் கடன் வாங்கினாங்க அவங்கெல்லாம் வந்து இப்போ இந்த 2025 முழுக்க வந்து இவங்களை கேட்டு ரொம்பவே வந்து தொந்தரவு செய்வாங்க. கொஞ்சம் காலம் தாழ்த்துங்க, கொடுத்துருவோம் சார். 2026 மார்ச்சுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு எல்லாமே நிவர்த்தி ஆகும். அந்த கடன்றதுலேருந்து நீங்கள் முழுசாகவே விடுபட்டு வருவீங்க. 2026 மார்ச் மாதம் வந்து சனி பெயர்ச்சி ஆகுவார். அவர் வந்துட்டு பாத சனியாக உங்களுக்கு சஞ்சரிக்கும் போது அப்போ தான் வந்து இந்த டென்ஷன் வந்து ரிலீஃப் ஆவீங்க. ஆனால் கடன் இருக்கும், அந்த நச்சரிப்பு இருக்காது. கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு கேட்குற அந்த நச்சரிப்பு இருக்காது. ஆனால் 2025 முழுக்க இது உங்களுக்கு உண்டு. அப்போ கொஞ்சம் காலம் தாழ்த்துங்க, நீங்களும் ஜெயிப்பீங்க, எல்லாரும் ஜெயிப்போம், எல்லாம் சில காலம் அப்படின்ற ஒரு சூழலில் வந்து ஒரு கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க. இந்த 2026 மார்ச்சுக்கு அப்புறம் நீங்கள் படிப்படியாக உங்கள் கடனெல்லாம் நிவர்த்தி செஞ்சு மிகப்பெரிய வெற்றியாளராக வருவீங்க. ஏனென்றால் இந்த ராசியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், அதே போல் சதய நட்சத்திரம் 4 பாதங்களும் இருக்கிறது. மேலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 1 2 3, பூரட்டாதி நட்சத்திரம் குபேரன் பிறந்த நட்சத்திரம் பேர். அதே போல் சதயம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு உங்களுக்கு சம்மந்தப்படும். நிறைய சதய நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருப்பாங்க, வேலைக்காக போயிருப்பாங்க, போயிட்டு வருவாங்க. அந்த குடும்பத்தில் வெளிநாடு சம்பந்தம் உண்டு. வடமேற்கு வாஸ்து பிராப்ளம் உண்டு. வடமேற்கு வாஸ்து பிராப்ளம் இருந்தால் தான் வெளிநாடே போக முடியும். வெளிநாடுன்றது ஒரு வகையில் யோகமாகவும் பார்க்கலாம், அவயோகமாகவும் பார்க்கலாம். ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு போகிறோன்றது வந்து ஒரு அவயோகமான சூழல். வெளிநாடு போய் சம்பாதிக்கிறன்றது ஒரு யோகமாகவும் கௌரவமாகவும் பார்க்கப்படுகிறது. ஸோ சதய நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டத்தில் வந்து இந்த முடிவு எடுப்பாங்க. ஏதாவது வந்து பொருளாதார நெருக்கடியில் இருக்கும், ரொம்ப வந்து நச்சரிக்கிறாங்க, நம்ம வெளிநாடு போயாவது வந்து சம்பாதிக்கலான்ற ஒரு சூழல் நினைப்பாங்க. அது நிச்சயமாக வந்து நீங்கள் வெளிநாடு போகலாம். 2025 பொறுத்த வரைக்கும் அதுக்கான அமைப்பு இருக்குது. ஏனென்றால் நம்ம ஆல்ரெடி பேசணும், குரு வந்து ஜென்ம குருவாக இருக்கும்போது வந்துட்டு ராமர் வனவாசம் போனார் அப்படின்ட்டு பேர். அந்த மாதிரினா அப்போ இங்கே ஜென்ம சனியாக இருக்கும் காலகட்டத்தில் வந்து சதய நட்சத்திரமும் அவிட்ட நட்சத்திரமும் வந்து வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஒரு டிப்ரெஷன் இருக்குது, ஒரு விஷயம் வந்து இவங்க வந்து உயிர் காரத்துவங்கள் பாதிக்கப்படுது அப்படின்னும் போது அந்த இடத்துல பொருள் காரத்துவங்கள்னு பார்த்தோம்னா புரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு காலகட்டம். ஏழரை சனியில் ஜென்ம சனியில் எதுவுமே நல்லது நடக்காது அப்படின்ற எல்லாரும் பேசுவாங்க. ஆனால் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு மட்டும் குறிப்பாக, அதாவது அவிட்டமும் சதயமும் வந்து நான் வந்து வெளிநாடு போவாங்க அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து அரசு வேலை கிடைப்பதற்கான அமைப்பு உண்டு. ஸோ அதுக்கும் வந்து என்ன செய்வாங்கன்னா பணம் கம்பல்சரி பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களை வந்து பணம் கட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இன்னும் வந்து இவர்களுக்கு மேலும் மன அழுத்தம் தான் வரும். ஆனால் பணம் கட்டாதீங்க, கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கள். 3 மாதன்றது 6 மாதம் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே இவங்க எல்லாம் எழுதி பாஸ் பண்ணியாச்சு, ஆனால் பணம் கட்டுங்க அப்படின்ற ஒரு சூழலில் தான் வருவாங்க. நீங்கள் லேட் பண்ணுங்கள், பணம் மட்டும் கட்டிடாதீங்க. பணம் கட்டினா வேலையும் வராது, பணமும் வராது. இது வந்து நார்மலாகவே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் குபேரன் பிறந்த நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். குபேரன் வந்து ஏற்கனவே பெருமாளுக்கு பணத்தை கொடுத்துட்டு இன்னைக்கு வரைக்கும் வாங்க முடியல அப்படின்னும் போது இவர்கள் எப்பவுமே பண விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ பணம் கட்ட வேண்டாம், அரசு வேலை உங்களுக்கு கிடைக்கும். இந்த 2025 பொறுத்த வரைக்கும் அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கம்பல்சரி கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு 2ஆம் அதிபதியும் லாபாதிபதி, அதாவது தனாதிபதி லாபாதிபதினு சொல்கிற குரு பகவான் வந்துட்டு வக்ரமாகி இப்போ 2ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்தில் மறைகிறார். 11ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல மறையும் பொழுது இவர்களுக்கு இந்த பொருளாதார நெருக்கடின்றது 2025 முழுசாவே இருக்கும். எந்த வகையில் பணம் வந்தாலும் பணம் வர்றதுக்கு 20 நாள் முன்னாலே அங்கே வந்து அதற்கான வேக்கன்சி வந்து அங்கே ரெடியாக இருக்கும். பணம் வந்து அடுத்த செகண்ட் வந்து கையை விட்டு போயிடும். அப்போ குரு பகவான் வந்து இவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு சூழலில் இல்லை.
சரி, அஞ்சாம் அதிபதி எப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்தா அவர் அஞ்சாம் அதிபதி மட்டும் இல்லை, இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதியும் ஆகிறாரு. அப்போ புத பகவான் வந்துட்டு அஞ்சாம் இடத்துக்கு மறைஞ்சு தான் உட்கார்றாரு. அப்போ எட்டாம் இடத்துக்கு தான் வந்துட்டு நல்லா 11ஆம் இடத்துல இருக்காரு. எட்டாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துல இருக்காரு. அதே போல் அஞ்சாம் இடத்துக்கு வந்துட்டு தன் வீட்டுக்கு 6ல் மறையிறதால நல்ல பலனை கொடுக்குற சூழல்ல புத பகவானும் இல்லை. சரி, சுக்கிர பகவான் வந்து 4க்கும் அதே போல் 9க்கும் உரியவராக பார்த்தாலையும் அவரும் வந்து இந்த ராசிக்கு பாதகாதிபதியாகவே வராரு. அப்போ 2025 பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு எந்த ஒரு நல்ல பலன்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. வெளிநாடு போகலாம், மன உளைச்சல்ல தான் பொருளாதாரத்தை சம்பாதிச்சு இங்கே ஊருக்கு போனால் எப்படியும் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்கன்னு தெரிஞ்சே பணத்தை வந்து கொடுத்து அனுப்ப வேண்டிய ஒரு சூழல் தான். நீங்கள் 2026 மார்ச் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். 2025 முழுக்க முடிஞ்சு அதுக்கப்புறமும் 3 மாதம் 2026 மார்ச் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாத்துலேருந்தும் தெளிவான ஒரு அமைப்பு கிடைக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக நீங்கள் எல்லாமே பொருளாதாரத்தில் நல்லா ரெக்கவர் ஆகி வந்துடுவீங்க. அப்போ இந்த வருடம் கும்பம் வந்து குழப்பமான காலகட்டமாக தான் பார்க்கப்படுகிறது. சரி, அடுத்து வந்துட்டு இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு, கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு திசை என்பது நடந்து கொண்டே வரும் இல்லைங்களா? பிறப்பின் காலகட்டத்திலிருந்தே இப்போ ஆரம்பத்தில் வந்து ஒரு அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு செவ்வாய் திசை ஒரு 3.5 ஆண்டுகள் இருந்திருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு திசை நடக்கும். இப்படி ஒவ்வொரு திசையாக வந்துட்டு இருக்கோம். குரு திசை, சனி திசை இப்படி வந்துட்டு இருக்கோம். அதில் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் விரையாதிபதி அப்படின்னு பார்த்தாலையும் லக்னாதிபதி அப்படின்னு பார்த்தாலையும் சனி பகவான் தான். அப்போ சனி பகவான் இங்கே விரயத்தை கொடுக்குறாரா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. இவர் வந்துட்டு அந்த உயிர் பொருள் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு கும்ப லக்னம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே நடக்கிற அந்த ஒவ்வொரு திசையுமே பார்த்தீங்கன்னா அந்த திசை முழுக்க வந்து இவர்களுக்கு பொருளை கொடுக்குமா? எந்த காலத்தில் பொருளாதாரம் வரும், எந்த திசையில் வந்து பொருளாதாரம் வராது. சார் இந்த திசை முழுக்க நீங்கள் வெயிட் பண்ணி ஆகணும்னா வெயிட் பண்ணி தான் ஆகணும். இல்லை நான் இன்றைக்கே வந்து ஜெயிக்கணும்னா ஒன்றும் பண்ண முடியாது. கொடுக்குற நேரம் வந்தால் தான் கொடுக்கும், கிடைக்கிற நேரத்தில் தான் கிடைக்கும். அந்த வகையில் இவருக்கு இந்த கும்ப லக்னம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் விரையாதிபதி சனி பகவானாக வந்து சனி பகவான் விரையாதிபதி வந்து பொருள் விரயத்தை தான் கொடுக்குறாரு. அப்போ சனி பகவான் இவர்களுக்கு நன்மையை செய்ய போவதில்லை. என்ன சார் சொல்றீங்க? கும்ப லக்னம் கும்பராசி லக்னாதிபதி ராசியாதிபதி எப்பவுமே கெடுதல் செய்ய மாட்டாரு. கெடுதல் செய்ய மாட்டார். உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், உடல் ஆரோக்கியம், ஆயுளை நீட்டித்து கொடுப்பவர் சனி பகவான். உங்களுக்கு நல்லதை தான் செய்வார். ஆனால் பொருளாதார விரயத்தை தான் கொடுப்பார். சனி திசை நடந்துச்சா பொருள் விரயம் உண்டு. அது எப்படி சார் கடன் பட்டேன்? நான் தொழில் செய்து கடன் பட்டன், தொழில் செய்து பொருளாதாரம் விரயமாகி அதனால் சொத்தை விற்று கட்டுற ஒரு சூழல், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்துடும். அப்போ சனி திசையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆஹா ஓஹோ லக்னாதிபதி திசை வந்துருச்சு, எனக்கு வந்து வாரி வழங்க போகிறார், இல்லை பொருளாதாரத்தை டோட்டலாக டேமேஜ் பண்ண போகிறார் சனி பகவான். அப்போ சனி பகவான் வந்து ஒரு விஷயத்தை கொடுக்கல அப்படின்னாலே அதற்கு நேர் ஏழாம் பாவமான சந்திர பகவானும் சூரிய பகவானும் கொடுத்துருவாங்க. அதாவது கும்ப லக்னத்துக்கு ஏழாம் இடம் வந்துட்டு சூரிய பகவான், அதே போல் மகர லக்னத்துக்கு ஏழாம் இடம் வந்து சந்திர பகவான். அப்போ சந்திர பகவான் சூரிய பகவான் திசை நடந்துச்சுன்னா அது குறைவான ஆண்டுகள் தான் நடக்கும். ஆனால் அந்த திசையில் வந்து உங்களுக்கு பொருளாதாரம் அப்படின்றது நல்லாவே வந்துடும். அடுத்து சனி பகவான் கொடுக்கல அப்படின்னாலே அங்கே வந்து குரு பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிருவார்.
குரு கொடுத்தா சனி கொடுக்க மாட்டார், சனி கொடுத்தா குரு கொடுப்பார். அப்போ இங்கே சனி பகவான் வந்து கொடுக்குற சூழல் இல்லை. அப்போ குரு பகவான் வந்து 2ஆம் அதிபதியும் ஆகிறார், 11ஆம் அதிபதியும் ஆகிறாரு. அப்போ குரு பகவானோட திசை நடக்கும் பொழுது அந்த குரு பகவான் வந்து பொருளாதாரத்தை நல்ல வகையில் கொடுத்துருவார். அப்போது அப்போ ஆரம்பத்திலே குரு பகவான் வந்துடுவார், நல்ல பொருளாதாரத்தை கொடுத்துருவார். சனி பகவான் வந்து பொருளாதாரத்தை கரைக்க தான் செய்வார். அப்போ இந்த திசைகள்லாம் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அப்போது சனி கொடுக்கலன்னா ராகுவும் கொடுக்க மாட்டார். இதெல்லாமே பார்த்துக்கோங்க. அடுத்து கும்ப ராசியில் பிறந்தவங்க அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், அதே போல் பூரட்டாதி நட்சத்திரத்தை கொண்டவங்க வந்துட்டு இந்த 2025 இந்த இடர்பாடுகள்ல இருந்தெல்லாம் கொஞ்சம் எனக்கு தாக்கி பிடிக்கிற அந்த சக்தியை மட்டும் கொடுன்னு தான் நம்ம கேட்டுக்கணும். அப்போ எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் வந்துட்டு நீங்கள் காலபைரவரை வழிபட்டு வர்றதும், நாய்க்கு பிஸ்கட் கொடுங்க, நாயை வந்து தடவி கொடுங்க முடிஞ்ச வரைக்கும். அது நாய் வந்து கொஞ்சம் பிஸ்கட்டை கொடுத்து தடவுனீங்கன்னா உங்கள் கையெல்லாம் நக்கும், மேலே ஏறி நக்கும். அந்த நக்கும் போது உங்கள் karma வந்து அது எடுத்துக்குதுன்னு பேர். ஸோ அதனால் நாய் வளர்க்குறதும் காலபைரவர் வழிபட்டு வர்றதும் நீங்கள் இந்த வருஷம் வந்துட்டு கொஞ்சம் தாக்கு பிடிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம். நீங்கள் வந்து ஜீவ சமாதிகள், சித்தர்கள் வழிபாடு, ஜீவ சமாதி, அமாவாசையில் கிரிவலம் வர்றது உங்களுக்கு வந்து இந்த வருஷத்தை தாக்கு பிடிக்கும். ஏன் அமாவாசைனா அது ஜீவ சமாதிக்கும் அமாவாசைக்கும் சம்பந்தம் உண்டு, பித்ருக்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து டெய்லி தினம் நேரில் வரும் கடவுள் சூரியன். சூரியனை வந்து கடவுளாக வழிபட்டு நம்ம பொங்கல் வச்சு வழிபடுவோம். அப்போ வந்து சூரியன் தான் உங்களுக்கான கடவுள். அதே போல் அப்பா, தாத்தா, இந்த மாதிரி பெரியப்பா, சித்தப்பா, இந்த மாதிரி வந்துட்டு அப்பான்னு சொல்லப்படுகிற வகையில் இருக்கிற அவங்கள வந்து காலை தொட்டு கும்பிட்றது வந்து இந்த வருஷம் உங்களுக்கு தாக்கு பிடிக்கும். அப்பாவுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டுமே 2025 உங்களால் கடக்க முடியும். அப்பா, தாத்தா, பெரியப்பா, சித்தப்பா கிட்ட அவங்களுடைய வழிபட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் 2025 உண்டுங்க.
தெளிவான விளக்கங்களை எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க, இந்த 2025ஆம் வருடம் கும்பராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு தெளிவா நமக்காகவே தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள் சொன்னார் இல்லையா? அடுத்ததாக மீன ராசி அன்பர்களே, உங்களுக்கான பதிவு வந்துட்டே இருக்கு. எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.